வணக்கம். நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராஜகணபதி டெக்ஸ். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் Elampillai யில் இருக்குது. Elampillai யிலேருந்து Chinnappampatti போகிற வழியில் ஒரு 20 மீட்டருக்குள்ளே தான் நம்ம ஷாப் லொக்கேட் ஆகிருக்கு. நம்ம ஷாப்பில் இன்றைக்கி என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பூந்தமிழ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பூந்தமிழ் கலெக்ஷன்ஸில் ஃபஸ்ட்டு ஒன்னே பார்த்தீங்கன்னா ஒரு mango yellow colour combination saree தான் பார்க்க போகிறோம். ஆல் ஓவர் saree ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ்டர் டிசைன்ஸ் வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லுலையுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ்டர் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம், கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு எம்போஸ்டு ப்ளவுஸில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். Saree ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் ஒரு குட்டி குட்டியான டிசைன்ஸில் எம்போஸ்டர் டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன பார்டராக, ஓகேங்களா, ஒரு மீடியம் சைஸில் ஒரு சின்ன பார்டராக ஜரி ஒர்க் பார்டரில் கொடி மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே லோ பட்ஜெட்டில் இன்றைக்கி இந்த கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலர்ஸாக நான் உங்களுக்கு ஷோ பண்ணி காட்டுறேன், ஓகேங்களா. இந்த மாம்பழ எல்லோ வித் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸுமே ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷன். இதில் நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்பவே அட்ராக்டிவான ஒரு பேரட் க்ரீன் கலர் காம்பினேஷன். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெஜந்தா கலர் காம்பினேஷன், ஓகேங்களா. ஒரு டபுள் ஷேட் வரும். Saree full and full பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் ஷேட் வந்துடும். முந்தியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸோட உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்கோம், ஓகேங்களா. பார்டர்லாம் பாருங்கள், ரொம்பவே யூனிக்காக ஒரு குட்டி குட்டியான டிசைன்ஸில் ஜரி ஒர்க்கில் பார்டர் ரெடி பண்ணியிருக்கோம். Full and full double side பார்டருமே ஜரி ஒர்க்கில் வந்துடும். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் சாரியோட எம்போஸ்டர் டிசைன்ஸு ப்ளவுஸ்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கோம். சாரியோட பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு ஒரு தாமரைப்பூ டிசைன்ஸ், ஓகேங்களா. ஒரு தாமரைப்பூ டிசைன்ஸ் அண்ட் உங்களுக்கு மேங்கோ பேட்டர்னில் ரொம்ப யூனிக்காக இருக்கும், ஓகேங்களா. ஒரு லோ பட்ஜெட்டுக்கு ரொம்ப யூனிக்கான சாரீஸ் ரெடி பண்ணியிருக்கோம். ஜஸ்ட் உங்களுக்கு 350 மட்டும்தான். இதில் நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுலேயே சேம் நேவி ப்ளூ கலரில் பல்லாக்கு டிசைன்ஸ், ஓகேங்களா. ஃபுல்லாகவே பார்டர் ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலாக பல்லாக்கு டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த டிசைன்ஸ்லையுமே உங்களுக்கு பல்லாக்கு சாரீ ஃபுல்லாகவே பல்லாக்கு டிசைன்ஸ் வந்துடும். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். இதுவுமே ஒரு டபுள் ஷேடு, ஓகேங்களா. ஒரு க்ரீனும் ஒரு பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி சாரீ ஃபுல்லாகவே ஃப்ளவர் பேட்டர்னில் டபுள் ஷேட் வந்துடும். சாரியோட ப்ளவுஸுமே உங்களுக்கு சேம் முந்தி கலர்லேயே ப்ளவுஸும் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். பாடி ஃபுல்லாமே ஒரு குட்டி குட்டியான ஃப்ளவர் பேட்டர்ன், ஓகேங்களா. ரொம்ப யூனிக்காக இருக்கும். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், ஓகேங்களா. லோ பட்ஜெட்டில் ரொம்பவே வெயிட்லெஸ்ஸாக ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வியர் பண்ண கம்ஃபர்டபுளாக சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். இதுலேயே நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லைட் பிங்க் கலரு சாரீ ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியான மேங்கோ டிசைன்ஸ். ஓகேங்களா? பார்டர் பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் மேங்கோ டிசைன்ஸ்லேயே கொஞ்சம் பெரிய பார்டர். ஓகேங்களா? நார்மலாக இருக்க சாரியை விட இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பார்டராக வந்துடும். இதுக்கு கான்ட்ராஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பாட்டில் க்ரீன், ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஃபுல்லாகவே முந்தி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைன்ஸ் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? முந்தி ஃபுல்லாகவே லைன்ஸ் வந்துடும். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ், அதே சேம் மேங்கோ டிசைன்ஸில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு. நீங்கள் ஒருத்தருக்கு gift பண்ணணும் அப்படின்னா இந்த சாரீ கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? gift பண்ணணும், இன்விடேஷனில் சாரீஸ் வச்சு கொடுக்கணும் அப்படின்னா இந்த லோ பட்ஜெட்டில் இருக்க இந்த பூந்தமிழ் சாரீஸ் கண்டிப்பாக ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் சில்க் கிளாத்தில் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில் நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு லைட் ரெக்ஸோனா கலர் காம்பினேஷன். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தாமரைப்பூ டிசைன்ஸில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்ப யூனிக்காக இருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிங்க் கலர், பிங்க்கும் ரெக்ஸோனாவும் மிக்ஸ் ஆன மாதிரி டபுள் ஷேட் வரும். ஓகேங்களா? பல்லு ஃபுல்லாகவுமே உங்களுக்கு டபுள் ஷேட் வந்துடும். ப்ளவுஸுமே உங்களுக்கு சேம் அதே டிசைன்ஸ். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த வீடியோக்கோசரம் பார்த்தீங்கன்னா ஒரு 10+ உங்களுக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 கலர் நீங்கள் நம்மளால் காட்ட முடியும். அந்த கலர்ஸ் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் இருக்குது. 30 to 40 கலர்ஸ்க்கு மேலே அண்ட் டிசைன்ஸுமே இருக்குது. எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா லைட் கலர்லையும் இருக்குது, டார்க் கலர்லேயும் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்ன்லேயும் இருக்குது. டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குது. இதுலேயே நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். Next bottle green colour combination பார்க்க போகிறோம். பாட்டில் க்ரீனுக்கு பிங்க் கலர் சாரீ. ஓகேங்களா? பல்லு அண்ட் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக பிங்க் கலரில் வந்துடும். லீஃப் டிசைன்ஸில் கொடுத்துருக்கோம். சாரியோட ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா எம்போஸ்டு டிசைன்ஸில் லீஃப் டிசைன்ஸ் வந்துடும். இதான் உங்களுக்கு ப்ளவுஸு. உங்களுக்கு ப்ளவுஸ்லேயுமே எம்போஸ்டர் டிசைன்ஸ் ஒர்க் வந்துடும். பார்டர் பாருங்கள், ஒரு நல்ல காப்பர் ஜரியில் ஒரு மீடியம் சைஸில் பார்டர் ரொம்ப யூனிக்காக இருக்கும். டிசைன்ஸ் ஃப்ளவர் பேட்டர்னில் full and full border, double side பார்டருமே உங்களுக்கு இந்த சைஸில் வந்துடும். ஓகேங்களா? பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு பாட்டில் க்ரீன், பாடி ஃபுல்லாகவுமே பாட்டில் க்ரீன் கலர். ஓகேங்களா? இதுவுமே ஒரு லைட் க்ரீனும் ஒரு டார்க் க்ரீனும் மிக்ஸ் ஆன மாதிரி டபுள் ஷேடில் வந்துடும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சாண்டில்லையே பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டார்க் காம்பினேஷன். இதுக்கு பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டு உங்களுக்கு பாட்டில் க்ரீன் கலர். ஓகேங்களா? ஃபுல்லாகவே ஒரு குட்டி குட்டியான டிசைன்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு எம்போஸ்டர் டிசைன்ஸ் வந்துடும். கொடி மாடலில் பார்டர் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காப்பர் ஜரியில் கொடி மாடலில் டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். இதோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சேம் உங்களுக்கு பாடி டிசைன்ஸு ப்ளவுஸும் வந்துடும். ரொம்ப ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இந்த சாரீ வியர் பண்ண பார்த்தீங்கன்னா ரொம்பவே வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். வியர் பண்ண கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் பூந்தமிழ் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சாம்பிள் கலர்ஸ் மட்டும்தான். ஓகேங்களா? இதுலேயே நம்ம நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீம் கலர், ஓகேங்களா? க்ரீம் கலரில் செக்குடு பேட்டர்ன் டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா சாரீ ஃபுல்லாகவுமே உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் வரும். குட்டி குட்டி பாக்ஸ் டிசைன்ஸில் அந்த பாக்ஸுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குட்டி குட்டியான மேங்கோ டிசைன்ஸும் வந்துடும். ஒரு நல்ல ஒரு பிக் பார்டர், ஓகேங்களா? ஒரு டெம்பிள் பார்டர் காப்பர் ஜரியில் கொடுத்துருக்கோம். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாவப்பழ கலர் காம்பினேஷன். ப்ளவுஸும் உங்களுக்கு சேம் கலரில் ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன், ஓகேங்களா? ஒரு லைட் ஷேடுக்கு டார்க் கலரில் ப்ளவுஸும் முந்தியும் யூனிக்காக கொடுத்துருக்காங்க. டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான ஒரு செக்குடு பேட்டர்ன் டிசைன்ஸ். பாடி ஃபுல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சாரீ வியர் பண்ணவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஜஸ்ட்டு 350 மட்டும்தான். இதில் நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் கலர்னே சொல்லலாம், ஒரு பிளாக் கலர், ஓகேங்களா? Black colour saree. இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர கலர் காம்பினேஷன். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்கான பார்டர். சாரியோட டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டியான பாக்ஸ் டைப்பில் ரொம்ப சூப்பரான ஒரு டிசைன்ஸ், ஓகேங்களா? நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், லீஃப் டிசைன்ஸில் sky blue colour sky blue colour saree. Border உங்களுக்கு காப்பர் சரி பார்டர். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம் உங்களுக்கு ஒரு டார்க் பிங்க் கலர் காம்பினேஷன். ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி கலரில் கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும். சாரீ ஃபுல்லாகவுமே இந்த லீஃப் டிசைன்ஸில் எம்போஸ்டு டிசைன்ஸ். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நேவி ப்ளூ கலர், ஓகேங்களா? நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் ஒரு கொடி டைப்பில் வரும். சாரியோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா கொடி டைப்பில் வரும். குட்டி குட்டியான மேங்கோ டிசைன்ஸும் வரும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காப்பர் சரியில் ஒரு யூனிக்கான ஒரு மேங்கோ டிசைன்ஸில் பார்டர். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெஜந்தா கலர் காம்பினேஷன் வரும். ப்ளவுஸுமே உங்களுக்கு சேம் முந்தி கலரில் வந்துடும். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். Next mehndi green colour combination, mango designs. Border பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பார்டர்லேயுமே உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் வந்துடும். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர், ஓகேங்களா? ஒரு டபுள் ஷேட் கலர் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரும் ஒரு க்ரீன் கலரும் மிக்ஸ் ஆன மாதிரி டபுள் ஷேட் வந்துடும். காப்பர் ஜரி பார்டரில் ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதுலேயே நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், பல்லாக்கு டிசைன், ஓகேங்களா? பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லாக்கு டிசைன்ஸ் வந்துடும். சாரீ பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலரில் ஃப்ளவர் பேட்டர்ன் டிசைன்ஸ். இதுக்கு கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலர், க்ரீன் கலரில் பல்லு. ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்டாக க்ரீன் கலரில் வந்துடும். ஜரி ஒர்க்கில் பார்டர் ரெடி பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? சாரீ ஃபுல்லாகவுமே உங்களுக்கு இந்த எம்போஸ்டர் டிசைன்ஸ் வந்துடும். பார்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டரும் ஜரி ஒர்க்கில் ரெடி பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் கலர் பார்க்கலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலர் சாரீ தான் பார்க்க போகிறோம். பூந்தமிழ் சாரீ, ஓகேங்களா? குட்டி குட்டியான மேங்கோ டிசைன்ஸ் வந்துடும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த டிசைன்ஸ் காமிச்சிருப்பேன். இதில் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஒவ்வொரு கலருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். எல்லோவுக்கு pink colour combination, double colour, light எல்லோவும் dark எல்லோவும் mix ஆகி டபுள் ஷேட் வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு ராயல் ப்ளூவும் ஒரு கோல்டனும் மிக்ஸ் ஆன மாதிரி, ஓகேங்களா? எல்லாமே பார்த்தீங்கன்னா double shade colour, leaf designs full and full பாருங்கள். லீஃப் டிசைன்ஸில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேட்டர்னில் வந்துடும். பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸில் ஜரி ஃபுல்லாகவே, பார்டர் ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த ஜரி ஒர்க்கில் வந்துடும், ஓகேங்களா? கான்ட்ராஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு க்ரீன் கலர் ரொம்ப யூனிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூர் ரெட் கலரு. ரெட் கலருக்கு பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட்டு பல்லாக்கு டிசைன்ஸ். இந்த ஒரு பல்லாக்கு டிசைன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு 10 கலர் இருக்கும். இந்த ஒரு டிசைன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா 10 கலர் இருக்கும். ரொம்ப யூனிக்காக இருக்குது டிசைன்ஸ். நெக்ஸ்ட்டு க்ரீன் கலர், ஓகேங்களா? க்ரீனுக்கு க்ரீனும் பிங்க்கும் மிக்ஸ் ஆன மாதிரி டபுள் ஷேட் முந்தி கலர் பீகாக் டிசைன்ஸ் பாருங்கள். பார்டரில் உங்களுக்கு பீகாக் டிசைன்ஸ் காப்பர் ஜரியில் ரொம்ப யூனிக்காக இருக்கும். சாரீ ஃபுல்லாமே ஒரு மாதிரி ஒரு பாக்ஸ் டைப்பில் ஃப்ளவர் பேட்டர்னே தான், ஓகேங்களா? இதுவுமே ஒரு குட்டி குட்டியான டிசைன்ஸில் இருக்குது. நிறைய டிசைன்ஸ் இருக்குது, நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. ஜஸ்ட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாம்பிள் கலர்ஸ் மட்டும்தான். நெக்ஸ்ட் பாருங்கள், ஒரு violet colour combination mango designs. ஒரு டபுள் மேங்கோ டிசைன்ஸில் ரொம்ப சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ஸில் சாரியோட டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். இதோட பார்டர்லாம் பாருங்கள், ரொம்ப யூனிக்காக ஒரு பெரிய பெரிய ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ரொம்ப சூப்பராக இருக்குது பார்டர். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் பல்லாக்கு சாரீ, ஓகேங்களா? பல்லாக்கு saree maroon with green colour combination. குட்டி குட்டியான செக்குடு பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னலான கலர் காம்பினேஷன். இந்த மெரூனுக்கு க்ரீன் கலர் கான்ட்ராஸ்ட்லாம் ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாவப்பழ கலர் காம்பினேஷன், நாவப்பழம் with green colour combination. Double side பார்டரும் உங்களுக்கு கொடி மாடலில் வந்துடும் காப்பர் ஜரியில், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பூந்தமிழ் சாரீ தான், ஓகேங்களா? பூந்தமிழ் சாரீஸில் இது ஜஸ்ட் எல்லாமே உங்களுக்கு சாம்பிள் கலர்ஸ் மட்டும்தான். இதில் நிறைய கலர் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. இந்த கலர்லாம் உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நீங்கள் ஒரு சாரீஸ் வேணாலும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சிஓடி ஆப்ஷன்ஸும் இருக்குது, ஆன்லைன் பேமெண்ட்டும் இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும் அப்படின்னாலும் வேர்ல்டு ஃபுல்லாகவே கொரியர் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு எந்த சாரீஸ் எல்லாம் பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.